வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை வாசிக்கலாம். வெளிப்படுத்தின விசேஷம் 7ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தை வாசிக்கலாம். வெளிப்படுத்தின விசேஷம் 7ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம்.
அப்பொழுது மூப்பர்களில் ஒருவன் என்னை நோக்கி, வெள்ளை அங்கிகளை தரித்திருக்கிற இவர்கள் யார்? எங்கே இருந்து வந்தார்கள் என்று கேட்டான்.
அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இதுல ஒரு நல்ல வசனத்தை வாசிக்கிறோம். வெள்ளை அங்கிகளை தரித்திருக்கிற இவர்கள் யார்? இவர்கள் எங்கே இருந்து வந்தார்கள்? என் உள்ளத்தை அதிகமாக கவர்ந்து கொண்ட ஒரு வேத பகுதிகளிலே இதுவும் ஒரு வேத பகுதி. வெள்ளை அங்கியை தரித்திருக்கிற இவர்கள் யார் என்று யோவான் கேட்கிறான். தேவனுடைய பிள்ளைகளே, பரலோகத்தை மறந்து விட்டு ஒரு கூட்டம் ஓடுகிறது. பரிசுத்தை எப்பொழுதெல்லாம் மறக்கிறோமோ அப்பொழுதெல்லாம் பரலோகத்தை மறந்து விடுகிறோம். அநேக தேவனுடைய பிள்ளைகளுக்கு பரலோகத்தை குறித்த சிந்தை இல்லை, பரலோகத்துக்கு போக வேண்டும் என்கிற ஆசை இல்லை, நேசரை என்றைக்கு முகமுகமாய் தரிசிப்போம் என்கிற ஏக்கம் இல்லை, என்றைக்கு அந்த பொற்தள வீதியில அவரோடு கூட உலா வருவோம் என்கிறதான விருப்பம் இல்லாமல் இந்த உலகத்திற்காக, உலக வாழ்க்கைக்காக, உலகம்தான் நமக்கு நித்தியம் என்று சொல்லி தெய்வத்தை மறந்து, தேவன் ஏற்படுத்தின பரிசுத்த ஸ்தலத்தை மறந்து, தனக்காக வாழ்ந்து தனக்காக ஓடிக்கொண்டு ஒரு கூட்ட ஜனங்கள் உலகமெங்கும் இருக்கிறார்கள்.
சிஸ்டர் ரெஜினா டேவிட் என்ன சொல்கிறாங்க? பரலோகத்தில் வெள்ளை அங்கி தரித்தவர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து வெளிப்படுத்தின விசேஷம், பைபிளில் வெளிப்படுத்தின விசேஷத்தில் 7ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்கெல்லாம் பரலோகம்னா அது நம்ம இப்போ நம்ம கண்ணுக்கு தெரியாது, அது மேலே மேலே எங்கேயோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் நினச்சிக்கிறது. இவங்க என்ன சொல்கிறாங்க? பரலோகத்தில் நினைப்பு, பரலோகத்துடைய நினைப்பு இல்லாத பல பேர் ஓடின்னு இருக்காங்க. அங்கே இயேசு கிறிஸ்துவ போய் முகமுகமாக பார்க்கணும், வெள்ளைங்கி தரித்துள்ள நம்ம தரித்துக்கணும், அப்புறம் பொற்றல வீதியில் நடக்கணும் அப்படின்ற ஒரு சிந்தனை இல்லாத, எண்ணம் இல்லாத எல்லாரும் தங்களுடைய சிந்தனையை வீணாக்கின்னு திரியிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த சிஸ்டர் ரெஜினா டேவிட் சொல்கிறாங்க. இந்த மாதிரி கண் காணாத இடத்துல தான் இந்த பரலோக நரகன்றதெல்லாம் இருக்குது அப்படின்னு இவங்க நினச்சிக்கிறது. அதாவது பைபிளில் அப்படி தான் எழுதி வச்சிருக்குது, இவங்க மேலே தப்பு இல்லை. பைபிளில் அப்படி எழுதி வைத்திருந்தாலும் நாம் அதை இன்றைய வாழ்க்கைக்கு ஏற்றதாக மாற்றணும். எப்படி இன்னைக்கு நடைமுறை வாழ்க்கைக்கு இதெல்லாம் என்ன சொல்லுது? நடைமுறை வாழ்க்கையோட இந்த பரலோகம், நரகம், பொற்றலை வீதி இதெல்லாம் நம்முடைய நடைமுறை வாழ்க்கையில் நாம் காண்கிறதோட இதெல்லாம் இவெல்லாம் எப்படி ஒத்து போகிறது, அதை இங்கே சிந்திக்கணும், ஒப்பிட்டு பார்க்கணும். வெள்ளையங்கி தரித்தவர்கள் ஏங்க இன்னைக்கு சட்டை இல்லாத, சட்டை வாங்குற கூட காசு இல்லாத இருக்காங்க. என்ன அந்த மாதிரி இவங்களுக்கு வெள்ளங்கி கேட்குதான். இன்னைக்கு இந்த வெள்ளை அங்கி அப்படின்றதுக்கு வெள்ளைன்ற பொருள் எத்தனை இருக்குது நம்ம உடம்பு, நம்ம அதாவது இந்த பரலோகம், நரகம், பொற்றலை வீதி எல்லாமே நம்முடைய சரீரத்துடைய அங்கத்தை அவயவங்களை குறிக்குது, நம்முடைய அமைப்பை குறிக்குது. இதெல்லாம் இவங்க சொல்றதெல்லாம் வந்து வெளிப்படுத்தின விசேஷம் 7ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்துல எல்லாம் நம்முடைய சரீரத்தை அங்கத்தை அது வர்ணிக்கிறது, சித்தரிக்கிறது. இந்த வசனம் என்ன செய்யுது? நம்முடைய வாழ்க்கையை சித்தரிக்கிறது. இந்த மாதிரி இவங்களுக்கெல்லாம் இதெல்லாம் புரியாது. உமானம், ஊமேயம் இவற்றுடைய இதை மையமாக வைத்து தான் இந்த பைபிள் எழுதப்பட்டிருக்குது. அதெல்லாம் இந்த சிஸ்டர் ரெஜினாவுக்கு தெரியாது.
இவங்களுக்கெல்லாம் பழைய காலத்து விளக்கங்கள், பழைய விளக்கங்கள் தான் மண்டையில் ஏறிக்கணும். இன்னைக்கு அதே விளக்கத்தை இன்றைக்கு சொல்லிக்கின்னு காலகாலமாக 2000 வருஷமா மக்களை ஏமாற்றி குழப்பி கொண்டு திரிகிற கூட்டம் இவர்கள். பரலோகம் என்ன எங்கேயோ இருக்குது, நரகம்னா எங்கேயோ இருக்குது, பொட்டல வீதினா எங்கேயோ இருக்குது. இது ஆன்லைன் புத்தகம். பைபிள் வந்து ஆன்லைன் புத்தகம். ஏன்னா அது இப்போது நடந்துக்கிறது. இதெல்லாம் இங்கே இருக்குது, இந்த பூமியில் இருக்குது, நம்முடைய சரீரத்தில் இருக்குது. பரலோகம் என்றால் அது ஒரு உறுப்பை குறிக்கிறது, நரகம் என்றால் அது ஒரு உறுப்பை குறிக்கிறது. பொட்டல வீதி. இப்போ பாருங்க, என்னுடைய ஸ்கின் எப்படி இருக்குது? என்னுடைய ஸ்கின் எப்படி இருக்குது? என்னுடைய ஸ்கின் எப்படி இருக்குது? கோல்டு கலராக இருக்குதா இல்லையா? அதான் பொட்டல வீதி. பொட்டல வீதி அப்படின்னு சொல்றது இதுதான். நம்ம செத்த பிறகு அங்கே போய் தங்கத்தில் நடக்கிறதுனால என்ன பிரயோஜனம்? அங்கே இல்லை, அது வேற விஷயம். அங்கே தங்க ரோடு ஒன்றும் கிடையாது அங்கே. ஏன்னா பரலோகம் நரகம் அங்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதெல்லாம் பைபிள் வந்து கற்பனை வளத்தோடு நம்முடைய சரீரத்தை அது அங்கே விளக்குது. நம்முடைய சரீர செயல்பாடுகளை கற்பனை வளத்தோடு இந்த பைபிள் விளக்குது. நம்முடைய உடல் அமைப்பை இந்த கற்பனை வளத்தோடு இந்த பைபிள் விளக்குது. நம்முடைய அங்கங்களை அவயவங்களை கற்பனை வளத்தோட இந்த பைபிள் விளக்குது. நம்முடைய ஒவ்வொரு உறுப்பினுடைய அளவு, செயல்பாடுகள், அதனுடைய நிறங்கள். ஏன்னா இப்போ கண்ணுன்றது நிறம், வெள்ளை இருக்குது, கருப்பு இருக்குது, இந்த மாதிரி இங்கே ஒரு கலர் இருக்குது, இங்கே ஒரு கலர் இருக்கும், இங்கே ஒரு கலர் இருக்கும். ஏன்னா கையில் உள்ளங்கையில் ஒரு கலர் இருக்கும், வெளியே ஒரு கலர் இருக்கும், இதை மாதிரி நகத்தை ஒரு கலர் இருக்கும், இந்த மாதிரி இதெல்லாம் வந்து டிஸ்கிரைப் பண்ணுது, சித்தரிக்கிறது இந்த வேதம். இந்த வேதத்தில் உள்ள வசனங்கள் நம்முடைய வாழ்க்கையை சித்தரிக்கிறது, நம்முடைய அவயவங்களை உள்ளுறுப்புகளை சித்தரிக்கிறது, அதன் செயல்பாடுகளை சித்தரிக்கிறது. அதனுடைய ஒவ்வொரு உறுப்பும் ஒவ்வொரு செயல்பாடு, ஒவ்வொரு உறுப்பும் ஒவ்வொரு அமைப்பு, வெவ்வேறு அமைப்பு, இந்த மாதிரி இவற்றை தான் சித்தரிக்கிறது இந்த வேதம். இது புரியாத இந்த சிஸ்டர் ரெஜினா அவர்கள் எங்கேயோ இருக்குது பரலோகம், எங்கேயோ இருக்குது பொட்டலை வீதி, எங்கேயோ இருக்குது நரகம், எங்கேயோ இருக்குது வெள்ளை அங்கி. அந்த மாதிரி மக்களை இன்னும் குழப்பிக்கினு ஒரு குழப்ப நிலையிலே மந்த நிலையிலே வைத்திருக்கிறார்கள் சிஸ்டர் ரெஜினா அவர்கள். நண்பர்களே, இந்த வேதத்தை நாம் புரிந்து கொண்டால் வாழ்க்கை வளமாயிருக்கும். நம்முடைய கண்களை நாம் பாதுகாத்துக் கொள்ளலாம், நம்முடைய பற்களை பாதுகாத்துக் கொள்ளலாம், நம்முடைய ஸ்கின் கலர், எஸ், கர்த்தர் கொடுத்த கடவுள் கொடுத்த இந்த கலரை மெயின்டைன் பண்ணிக்கலாம். எது தெரிஞ்சா இந்த பைபிளுடைய ரகசியமும் மறைபொருளும் தெரிஞ்சா நம்முடைய சரீரத்தை நம்ம காத்துக்கொள்ளலாம், நம்முடைய அவயவங்களை நாம் காத்துக்கொள்ளலாம், கிட்னி ஃபெயிலியர் ஆகாத காத்துக்கொள்ளலாம், ஹார்ட் ஃபெயிலியர் ஆகாத காத்துக்கொள்ளலாம், நம்முடைய சரீரத்தில் ரத்தம் குறையாமல் இருக்க காத்துக்கொள்ளலாம். எது தெரிஞ்சா சரீரத்தில் உள்ள இந்த பைபிளில் உள்ள ரகசிய மறைபொருள் தெரிஞ்சா, இந்த பைபிளில் உள்ள ரகசியத்தை மறைபொருளை நம்ம கையாண்டா அப்பத்தான் நம்முடைய சரீரத்தில் புத்துணர்ச்சி கிடைக்கும், ஆரோக்கியம் கிடைக்கும், நம்முடைய வாழ்க்கை வளமாகும். பழைய விளக்கத்தையே கேட்டுக்கினே இந்த சிஸ்டர் ரெஜினா சொல்ற பழைய விளக்கத்தையே கேட்டு நம்ம இனிமேல் ஃபாலோ பண்ணின்னு அந்த வீணான விளக்கத்தை கேட்டிருந்தால் நம்முடைய வாழ்க்கையும் வீணாகி போய்விடும் என்பதில் சந்தேகமே இல்லை நண்பர்களே. சிஸ்டர் ரெஜினா அவர்களுக்கு மூளை வேலை செய்யவில்லை. எப்படி சிஸ்டர் ரெஜினா அவர்களுக்கு மூளை இருக்குது, கடவுள் கொடுத்த மூளை அது வந்து வேலை செய்யலை. ஏன்னா அது ஒரு மந்த நிலையில் இருக்குது. இந்த மாதிரி தேவையானதை இவங்க மக்களுக்கு தேவையானதெல்லாம் இவங்க வேதத்தில் சொல்ல மாட்டாங்க. தேவையில்லாதது, முக்கியம் இல்லாதது, நமக்கு உதவாத விஷயம், உதவாத விஷயத்தை தான் உயர்வாக சொல்லுவான். யாரு? இந்த பைபிளில் உள்ள வேதத்தில் உள்ள ரகசிய மறைபொருள் தெரியாதவன் இந்த உண்மை தெரியலன்னா மற்ற உதவாத விஷயத்தை தான் உயர்வாக சொல்லுவாங்க. நண்பர்களே, பைபிள் ஒரு வாழ்வியல் புத்தகம். நம்முடைய சரீரத்தை சித்தரிக்கிறது, நம்முடைய வாழ்க்கையை சித்தரிக்கிறது, நம்முடைய உள்ளுறுப்புகளை சித்தரிக்கிறது, அதன் செயல்பாடுகளை சித்தரிக்கிறது. இரத்த அளவு, தண்ணீர் அளவு, உடலிலே காற்று அளவு குறையாமல் இருக்கிறது காத்துக்கொள்வது எப்படி, நம்முடைய சரீரத்தை பாதுகாப்பது எப்படி, பதப்படுத்துவது எப்படி, நம் சரீரத்தை பயன்படுத்துவது எப்படி, இவைகள் தான் இந்த வேதத்திலே மறைபொருளாகவும் ரகசியங்களாக எழுதப்பட்டிருக்கிறது. இதுக்காகத்தான் நாம் நேரத்தை காலத்தை செலவு பண்ண வேண்டும். உணவுக்காக உழைக்க வேண்டும், உழைத்த உடலுக்கு ஓய்வு கொடுக்க வேண்டும். இந்த மாதிரியெல்லாம் இவர் யாரு சிஸ்டர் ரெஜினா அவர்கள் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவங்க மண்டையில் இருக்கிறதெல்லாம் பழைய விஷயம்தான், பழைய விஷயம்தான். புது விஷயம் இவங்களா சிந்திச்சு ஒரு பகுத்தறிவோடு சிந்தித்து இவங்கெல்லாம் செயல்பட மாட்டாங்க. பழைய விளக்கம் யாரு பெந்தகோஸ்தக்காரங்க சொல்றாங்க பாரு, பழைய விளக்கம். அவங்க சொல்ற விளக்கத்தையே இவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. யாரு அவங்க சொல்றது தான் கரெக்டு, அவங்க ரொம்ப ஆழமாக சொல்றாங்க, யார் பெந்தகோஸ்தக்காரங்க ரொம்ப ஆழமாக சொல்றாங்கன்னு சொல்லிட்டு அந்த விளக்கத்தையே இவங்க சொல்றது. அந்த பெந்தேகோஸ்தே டிபிஎம் பெந்தேகோஸ்தேக்காரர்களால் ஒரு நன்மையும் இந்த உலகத்திலே நடக்கவில்லை. இந்த டிபிஎம் பெந்தேகோஸ்தே ஃபாலோவர்ஸ் எல்லாம் இன்றைக்கு கஷ்டத்திலும் வறுமையிலும் வியாதியிலும் சிக்கி தவிக்கிறார்கள். குடும்ப பிரச்சனையிலே சிக்கி தவிக்கிறார்கள். கணவன் மனைக்குள்ள கூட சந்தோஷம் கிடையாது. நண்பர்களே, இந்த வேதமானது நம் சந்தோஷத்தை எப்படி காத்துக்கொள்ள வேண்டும், காத்துக்கொள்ள வேண்டும், சந்தோஷத்தை எப்படி உருவாக்க வேண்டும், சந்தோஷத்தை எப்படி நமக்கு தேவையான சந்தோஷத்தை எப்படி பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று விவரிக்கிறது இந்த வேதத்தில் ரகசியமும் மறைபொருளும். அது இந்த ரெஜினா டேவிட்டுக்கு தெரியாது. நண்பர்களே, இந்த பழைய விளக்கங்களை, பகுத்தறிவில்லாத விளக்கங்களை பயந்த ஒரு நிலையிலேயே இவங்க இருப்பதனால இதெல்லாம் புரிய மாட்டேது. பகுத்தறிவு விஷயத்துக்கு பகுத்தறிவு பார்த்தா இவங்களுக்கு பயம். அதனால பகுத்தறிவு இல்லாத மனிதனுக்கு பிரயோஜனப்படாத விஷயத்தை இவங்க தீவிரமாக செய்கிறாங்க. யாரு? இவங்க சிஸ்டர் ரெஜினா அவர்கள் இந்த உதவாத விஷயங்களை தான் ரொம்ப தீவிரமாக பேசி அதை அப்படியே எக்ஸ்பிரஸ் பண்ணி அது மேற்போக்காக பேசி மக்களை மயக்கி எங்கேயோ இருக்கிறது கற்பனை உலகத்தில் மிதக்க வச்சு அவங்களுடைய வாழ்க்கையை நாசம் செய்து கொண்டிருக்கிறார் இந்த சிஸ்டர் ரெஜினா அவர்கள்.
வேதமானது ஒரு வாழ்வியல் புத்தகம். நம்முடைய வாழ்க்கையை வளமாக்கும் ஒரே புத்தகம் பைபிள் மட்டுமே. நம்முடைய வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும் என்று வாழ்ந்து காட்டியவர் இயேசு கிறிஸ்து மட்டுமே. நண்பர்களே, இது போன்ற பகுத்தறிவோடு சிந்தித்து செயல்பட்டால் தான் நம்முடைய வாழ்க்கையில் உயர்வு. எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.